Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோஸ் பராமரிப்பு. இந்த ரோஸ் செடியில் காஞ்ச குச்சி ஏதாவது இருந்தால் அப்படி விட்டுறக்கூடாது. எல்லா குச்சியுமே ஒவ்வொன்றா கருக ஆரம்பிச்சிடும். இந்த கருகின கிளையை மட்டும் கத்திரிக்கோல், நல்லா கத்திரிக்கோல் வச்சு கழுவிட்டு கத்திரிக்கோலை வெட்டி விடணும். அந்த கிளையை மட்டும் நல்லா வெட்டி விட்டுறணும். இந்த இப்போ ரோஸ் வந்து பெங்களூர் ஒயிட் ரோஸு. இதில் வந்து பூச்சி நிறைய பிடிச்சிட்டு இலைக்கடியில். உடனே அந்த இலைகளை அவ்வளோத்தையும் கீழே எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இப்போ அந்த எடுத்த இலைகளில் வந்து அந்த இதிலிருந்து புது துளிர்கள் நிறைய கீழே இருந்து நிறைய வருது. புது துளிர்கள் அந்த இலையை பிச்சு போட்ட இடத்துல எல்லாம் புது துளிர்கள் நிறைய வருது. அதனால் நம்ம பூச்சி பிடிச்சா அப்படியே விட்டுறக்கூடாது. செடிகள் எல்லாமே அந்த பூச்சி பரவிடும். இந்த ரோஸுக்கு டீ தூள் உரம், காப்பி தூள் உரம், காப்பி தூளை தண்ணியில் கரைச்சி ஊற்றினா நல்லா வளரும். முட்டை பவுடரும் போடலாம். முட்டை தோடு பவுடரையும் போட்டால் ரோஸ் நல்லா செழித்து வளரும். Thank you. Happy gardening.